ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் telegram குரூப்ல என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்ல நான் சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 23,650 கிட்ட சொல்லியிருப்பேன். ஆல்மோஸ்ட் நேத்தியோட ஹை பக்கத்தில். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு அந்த ரீஜன் வரைக்கும் போகல, அதுக்கு முன்னாடி ஒரு 20 to 30 points முன்னாடி ரிவர்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அந்த இந்த பாயிண்ட்ஸ் கீழே இருக்கிறப்ப நீங்கள் நம்ம புட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். So opening point to closing point பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபிளாட்டான க்ளோசிங் இருந்திருக்கு, ஒரு சின்ன டவுன் சைடில் ஃபிளாட்டான க்ளோசிங் இருந்திருக்கு. இதுதான் நேத்தியோட அப்டேட். ஸோ ஃபைன், நாளைக்கு nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் வரதா நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே பேசியிருந்தோம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வருது, ஸோ இது வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குங்கிறத பேசியிருந்தோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட்ல நமக்கு வந்துட்டு ஆல்ரெடி ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்துருச்சு. ஸோ எக்ஸாக்ட்லி உங்களுக்கு டு பி ப்ரிசைஸ் இந்த பாயிண்ட்ஸ்ல நமக்கு வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்திருக்கு. அண்ட் அட் the same டைம்ல டவுன் சைடில் இந்த பாயிண்ட்டை நமக்கு எப்போ பிரேக் பண்ணுறாங்களோ, இப்போ நான் சொல்றது இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆனால் இல்லை, நான் சொல்றது இந்த லைனை பிரேக் பண்ணணும். அதாவது இந்த லோவஸ்ட் பாயிண்ட்டை வந்துட்டு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நான் நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன், ஐ மீன் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் நேத்திக்கான வீடியோஸ்க்கு என்ன அப்டேட் கொடுத்துருப்பேன்னா, இந்த கேண்டிலோட ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க, இந்த ஆர்டர் பிளாக்கோட ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்டர் பிளாக்கை பிரேக் பண்ணால் மட்டும்தான் நாளைக்கு நான் ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஆர்டர் பிளாக் பிரேக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டவுனில் போகலாம்னு சொல்லியிருப்பேன். அண்ட் மார்க்கெட் எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட் சப்போர்ட் எடுத்துட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் ஆனாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்லையும் ஸ்டே இந்த ப்ரெடிக்ஷனுங்கிறது stay same. So markets once வந்துட்டு மார்க்கெட் இந்த லெவலை பிரேக் பண்ணணும், இந்த ஆர்டர் பிளாக் கீழே மார்க்கெட் வரணும், வந்தால் தான் நான் ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Until or unless I'm bullish. So once markets வந்துட்டு இந்த லெவலை நமக்கு பிரேக் பண்ணணும். ஏன்னா நமக்கு ப்ரீவியஸாக நடந்த லிக்விடிட்டி ஸ்வீப் இருக்கு. ஸோ ஸ்வீப்பை தாண்டி மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த பிரேக்கரை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா that's a huge sell definition. So markets ஃபர்தராக கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஸ்கிரிப்ட்ஸில் ஒரு சேஞ்சஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ். அகைன் பெருசாக எதுவும் இல்லை, இந்த கேண்டிலோட ஜோன்ஸ். ஸோ இந்த ஜோன்ஸுங்கிறது நேற்று பார்த்தோம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு 23,470லேருந்து ஆல்மோஸ்ட் 23,410 வரைக்கும் வருது. ஒரு 60 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ அந்த 60 பாயிண்ட் ஜோன்ஸ் கீழே வரட்டும் market, then we can decide. Until or unless இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு எவ்ரி டிபியுமே ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். And then moving on to bank Nifty. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் காலையில் ஓப்பன் ஆன உடனே ஓப்பனிங் பாயிண்ட்லேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 100 பாயிண்ட்ஸ் தள்ளி சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு 51,800 தான் நான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். டு பி ப்ரிசைஸ் அது வந்துட்டு எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட்னு நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட்ஸ் இந்த லெவலை தாண்டி போகிறதுக்கு இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. Because நான் இதை எதுக்காக சொன்னேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த ஆர்டர் பிளாக்காக சொன்னேன். இந்த ஆர்டர் பிளாக்கோட 50%ங்கிறது எக்ஸாக்ட்லி அந்த லைன்ஸ் கிட்ட அலைன் ஆச்சு. ஆல்மோஸ்ட் 816 பக்கத்தில் அலைன் ஆச்சு. அதனால தான் நான் அந்த பாயிண்ட்டை சொல்லியிருந்தேன். ஸோ காலையிலே மார்க்கெட்ஸ் வந்துட்டு போய் நம்ம சொல்லி இந்த லைனை டச் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் அண்ட் அதுக்கப்புறம் ஃபர்தராக மார்க்கெட் போனாலும் கூட இந்த லைனை தாண்ட முடியல.
ஸோ அகெயின் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஹைஸுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை எடுக்கணும். ஸோ மார்க்கெட்ஸ் நாளைக்கு இந்த ஹைஸுக்கு மேலே போனோடனே, அதாவது 52,000 கிராஸ் பண்ணி போன உடனே யாரும் கால் ஆப்ஷன் சைடில் போக வேண்டாம். ஃபர்தராக கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணுதாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எதிர் கால் சைடில் போகலாமா வேணாமா அப்படிங்கிறதுக்கான டிசிஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு 51, 52,000க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகட்டும். சஸ்டெயின் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு banknifty சைடில் பொசிஷன் எடுக்க ட்ரை பண்ணலாம். அதுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு டிப்பிங் பாயிண்ட்டுமே நீங்கள் வந்துட்டு ஒரு செல்லிங் பாயிண்டாக பார்க்கலாம். ஐ மீன் ஒரு ரைசிங் ஒரு செல்லிங் பாயிண்டாக பார்க்கலாம். பட் இதை தாண்டி போயிடுச்சுன்னா நான் வந்துட்டு ஹோல் ஹார்ட்டடாக வந்துட்டு ஃபுல்லாகவே பையிங் சைடில் மாறிடுவேன். பட் ஸ்டில் தாண்டி சஸ்டெயின் பண்ணணும். Not just like ஒரு லிக்விட் ஸ்வீப் மாதிரி கொடுத்துட்டு கீழே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால் தாண்டி சஸ்டெயின் பண்ணணும். அது ஒரு குரூஷியலான பாயிண்ட். நான் இங்கே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றது என்னன்னா, அதை தாண்டி சஸ்டெயின் பண்ணணும். அட் மினிமம் ஒரு வந்துட்டு ஒரு 1 ஹவர்னாச்சும் இல்லை வந்துட்டு ஒரு 1 டே ஃபுல்லாக ஹோல் டே சஸ்டெயின் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பாயிண்ட்ஸில் நம்ம வந்துட்டு ஒரு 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 பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். But still I prefer to stay on down side because markets போதுமான அளவுக்கு ரேலி கொடுத்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். Again that's my personal preferences. And நான் இது ஒரு 6 மாசமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் கீழே வரணும் கீழே வரணுன்ட்டு. பட் கீழே வந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால வந்துட்டு இது என்னோட பர்சனல் ப்ரிஃபரன்சஸ். பட் இதை உங்க மண்டக்குள்ள போட்டுக்க வேண்டாம். ஜஸ்ட் இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறப்ப ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு ட்ரேட் பண்ணுங்க, அவ்வளோதான். That's it. Very very simple intraday ட்ரேடிங்கிறது. நீங்கள் ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட்ஸ் வச்சுட்டு நீங்கள் பாட்டு உட்கார வேண்டியதான். ஸோ இன்ட்ராடே ட்ரேடிங்ல நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி லாங் டேர்ம் பயஸ்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் 1 ஹவரில் பயஸை பாருங்க, 5 மினிட்ஸ்லேயோ இல்லை 3 மினிட்ஸ்லேயோ வந்து ட்ரேட் பண்ணுங்க. That's it. அது அந்த அளவுக்கு சிம்பிளாக வச்சுக்கோங்க, ரொம்ப போட்டு மண்டே போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன் நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் ப்ரீவியஸ் டேஸுக்கும் முன்னாள் நாளோட ஹை, அதாவது வந்துட்டு 19ஆம் தேதியோட ஹையாக இருக்கும். ஸோ அந்த ஹைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 51,950, நீங்கள் 52,000 வச்சுக்கோங்க. 52,000 தான் குரூஷியல் பாயிண்ட். அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த லிக்விடிட்டி ஸ்வீப்பும் நடக்கல. ஸோ அதனால் டவுன் சைடில் நான் குரூஷியல் பாயிண்ட்னா நான் இங்கே தான் கொடுக்கணும். அது ரொம்ப கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட் தள்ளி இருக்கு. ஸோ பார்ப்போம் மார்க்கெட்ஸ் எப்படி மூவ் ஆகுதுன்ட்டு. ஸோ இப்போ இமீடியட்டாக பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு குரூஷியல் பாயிண்ட்னா நான் இந்த பாயிண்ட்டை சொல்லுவேன், which is 51,582. So இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஒரு குரூஷியல் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 51,600 பக்கத்தில் அந்த ரீஜன் வந்துட்டு கொஞ்சம் குரூஷியல் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.